இலங்கையில் மிகவும் பழமையான மிகவும் பெரிய மாநகர சபையாக கருதப்படுகின்ற கொழும்பு மாநகர சபை தான் இது. நூற்று ஐம்பத்தொன்பது ஆண்டுகள் பழமையான ஒரு மாநகர சபையாக இது கருதப்படுகின்றது. இந்த மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் இம்முறை யாருக்கு என்பதை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமான வாக்கெடுப்பு இன்று மாநகர சபைக்குள் இடம்பெற்றது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் பிரதேச சபைகளிடத்தும் ஆட்சியை கைப்பற்ற போவது யார் என்றும் மிகவும் தீர்மானமிக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அனைவருடைய கவனமும் இருந்தது இந்த கொழும்பு மாநகர சபை மீது தான். அந்த வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்தும் ஆளுங்கட்சிக்கு, அதாவது என்பிபிக்கு நாற்பத்தி எட்டு உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் ஊடாக கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். இருப்பினும் எதிர்த்தரப்பிலே பொதுவாக எதிர்க்கட்சிகள் அனைத்தினதும் கூட்டுத்தொகை அதிகமாக இருந்த காரணத்தினால் கொழும்பு மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்ய முடியாமலும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் யாருக்கு என்பதை தெரிவு செய்ய முடியாமல் இருந்த நிலையில் இன்றைய தினம் சபையில் அனைவரும் ஒன்று திரண்டு ஒன்று கூடி இன்று அந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றது. அந்த வகையில் நடந்து முடிந்த வாக்கெடுப்பிலே மொத்தமாக நூற்று பதினேழு உறுப்பினர்கள் ஆளும் கட்சி எதிர்கட்சி உறுப்பினர்கள் இந்த சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் நூற்று பதினேழு வாக்குகளில் நூற்று பதினைந்து வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாக குறிப்பிடப்பட்டது. இரண்டு வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாக அமைந்திருந்த நிலையில் நூற்று பதினைந்து வாக்குகளில் செல்லுபடியான வாக்குகளில் அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று முதன்மை இடத்தை பெற்றார் என்பிபியின் ராய் பல்டசார். ஆகவே அந்த நிலையில் என்பிபி அதாவது ஆளும் கட்சியின் முதன் முதல்வர் வேட்பாளராக மாநகர சபையில் போட்டியிட்ட ராய் பல்தசார் இன்றைய தினம் முதல் கொழும்பு மாநகர சபையின் மேயராக, கொழும்பு மாநகர சபையின் முதல்வராக இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அந்த வகையில் எதிர்த்தரப்பிலே போட்டியிட்ட ரிசா சாருக் ஐம்பத்தி நான்கு வாக்குகளை மாத்திரமே அவரால் பெற முடிந்தது. இந்த வாக்கெடுப்பு நடைபெறுவதற்கு முன்பதாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபையில் அனைவரும் ஒன்று கூடி இன்று ரகசிய வாக்கெடுப்பை நடத்துவதா அல்லது வெளிப்படையான திறந்த வகையிலான ஒரு வாக்கெடுப்பை நடத்துவதா என்ற ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கு ஒரு அமைதியின்மை நிலவியது, கூச்சல் குழப்பம் இழந்தது. இந்த நிலையில் அனைவரும் ஏகமனதாக ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வோம் என்று மாநகர சபையின் கொமிசாரிஸ் அவர் கூறியதை அடுத்துதான் ரகசிய வாக்கெடுப்புக்கு அனைவரும் சென்றார்கள். இந்த நிலையில் தான் இருபத்தி ஆறாவது அதாவது கொழும்பு மாநகர சபையின் இருபத்தி ஆறாவது மேயராக சபையின் முதல்வராக ராய் பல்தசார் என்பிபி கட்சியின் சார்பில் இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சற்று முன் அவருடைய ஊடக சந்திப்பு, முதலாவது ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. அந்த ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்ட விடயம், நூற்று பதினேழு உறுப்பினர்கள் ஆளும் தரப்பு எதிர்த்தரப்பின் நூற்று பதினேழு உறுப்பினர்களின் ஆதரவையும் பெற்று தான் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த கொழும்பின் கொழும்பில் ஒரு பாரிய மாற்றத்தை உருவாக்க தாம் பணி செய்ய இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் பார்க்கலாம் எதிர்கால கட்டத்தில் எப்படி அவர்களுக்கான ஆதரவு உள்ளூராட்சி அதாவது இந்த கொழும்பு மாநகர சபைக்குள்ளே எவ்வாறு அமையும், எதிர்ப்புகள் வலுக்குமா, ஆதரவு பெருகுமா என்று. ஆனால் இப்போதைக்கு அவர் ஆதரவுடன் பெரும்பான்மை ஆதரவுடன் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இனி அவருடைய கடமை தொடரும். இது ஒரு மாபெரும் வெற்றியாக இப்பொழுது என்பிபி கட்சியினர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். காலை முதலே என்பிபியின் ஆதரவாளர்கள் மாநகர சபைக்கு வெளியேயும் உள்ளேயும் ஒன்று திரண்டு முடிவு வெளியானதுமே பெரும் வெற்றி கோஷங்களை எழுப்பி கரகோஷங்களை எழுப்பி கொண்டாடியதை எங்களால் அவதானிக்கூடியதாகிறது. இப்பொழுது கொழும்பு மாநகர சபை ஆட்சி அதிகாரம், கொழும்பு மாநகர சபை ஆட்சி அதிகாரம் என்பிபி வசமாக இருக்கின்றது. எதிர்த்தரப்பினர் நம்பியிருந்தார்கள் தங்களுக்கு தான் இந்த ஆட்சி அதிகாரம் கிடைக்க போகிறது என்று. காரணம் எஸ்ஜேபிக்கு எஸ்எல்பிபி ஆதரவு தெரிவித்தது, திலீப் ஜெயவீரா அவர்களுடைய கட்சி ஆதரவு தெரிவித்தது, இவ sri lanka சுதந்திர கட்சியின் ஆதரவு இருந்தது. இவ்வாறு பல எதிர்கட்சிகள் ஆதரவு தெரிவித்தாலும் கூட அவர்களுக்கு இன்று ஐம்பத்தி நான்கு வாக்குகள் மாத்திரமே கிடைத்திருக்கின்றது. என்பிபி ஆளும் கட்சிக்கு சுயேட்சை குழுக்கள் நிறைய ஆதரவு தெரிவித்ததை அடுத்தான் இந்த வெற்றி இவ்வாறு பதிவாகி இருக்கிறது. ஆகவே கொழும்பு மாநகர சபையின் இருபத்தி ஆறாவது மேயராக இன்று ராய் பல்தசார் தெரிவு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இனி இந்த மாநகர சபையின் நடவடிக்கைகள் எப்படி தொடரும் என்பதை நாமும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். lankasri செய்திகளுக்காக சாரதா மாணவருடன் நான் டில்ஷா வின்சன், கொழும்பு மாநகர சபைக்கு முன்பாக இருந்து.